குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Rss தேசிய ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கேரளாவின் பாலக்காட்டில் சமீபத்தில் மூன்று நாட்கள் நடைபெற்றது. இதில் லோக்சபா தேர்தலுக்கு முன்பும் பின்பும் பாரதிய ஜனதாவின் செயல்பாடுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், மேற்கு வங்கம், ஹரியானா மாநிலங்களில் கூட்டணி அமைப்பதில் ஏற்பட்ட குழப்பங்கள், அதீத நம்பிக்கையால் பெரும்பான்மை கிடைக்காமல் போனதாக தெரிவித்தனர். மகாராஷ்டிராவில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக தேர்தலில் மட்டுமின்றி கொள்கை கூட்டாளியாக இருந்த சிவசேனா காங்கிரஸ் கூட்டணிக்கு சென்றது குறித்து பலரும் தங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். ஒரே சித்தாந்தத்தில் பயணித்தவர்களை எதிர் சித்தாந்தம் கொண்டவர்களோடு கூட்டணி அமைக்கும் அளவுக்கு நெருக்கடி தந்திருக்க கூடாது என்றனர். அதேபோல் காலம் காலமாக பாஜக கொள்கைக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கும் திமுக போன்ற கட்சிகளுடன் திடீர் நெருக்கம் காட்டுவதும் கவலைக்குரியது எனவும் கூறியிருக்கிறார்கள். இதுபோன்ற நடவடிக்கைகள் பாஜக தொண்டர்களை சோர்வடைய செய்துவிடும். நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்பதை முடிவு செய்துவிட்டு அரசியல் பயணத்தை தொடர வேண்டும் என்று சங்பரிவார் அமைப்புகளின் முக்கிய தலைவர்கள் பாஜகவுக்கு அறிவுறுத்தியுள்ளனர். பாஜக தலைமையை பொறுத்தவரை இரண்டு பேர் மட்டுமே பிரதானமாக இருக்கின்றனர். அவர்கள் சொல்வதை வேதவாக்காக எடுத்துக்கொண்டு மொத்த கட்சியும் செயல்பட வேண்டும் என்ற இக்கட்டான நிலையை ஏற்படுத்தியுள்ளனர். ஒருவேளை அவர்களின் கரங்கள் தளர்ந்தால் அடுத்து யார் பாஜகவை வழிநடத்துவர் என்று தொண்டர்களிடம் குழப்பம் ஏற்படும். அது கட்சியின் எதிர்காலத்துக்கு நல்லதல்ல என்றும் Rss கூட்டத்தில் சிலர் தங்கள் கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள்.